ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் வரப்போகுது. அதாவது கேரளத்தில் வந்து ஆடி மாதத்தை வந்து கர்க்கடக மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கர்க்கடக மாதத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்குது. என்னென்னா, எல்லாருமே அவங்க அவங்க வீட்டில் வந்து ராமாயணம் படிப்பாங்க. நிறைய பேர் வந்து 30 நாளும் ராமாயணம் படிப்பாங்க. ஆனால் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 30 நாள் படிக்க மாட்டாங்க, 9 நாள் படிப்பாங்க. அதாவது 8 நாள் ராமாயணம், ஃபஸ்ட்டு நாள் தொடக்க உரை பண்ணி வச்சுட்டு அடுத்து பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம் இப்படி தொடர்ச்சியாட்டு படிப்பாங்க. படிச்சுட்டு யுத்த காண்டத்தை 2 நாள் படிப்பாங்க. படித்து 9வது நாள் வந்து பட்டாபிஷேகம் பண்ணுவாங்க. அது ஒரு சில வீடுகளில் அந்த மாதிரி நடக்குது. ஆனால் கண்டிப்பாக நம்ம வந்து எல்லாருமே ராமாயணம் படிக்கணும். நம்ம பல போராட்டங்களுக்கு பிறகு இப்போ இந்த வருஷம் வந்து நம்ம ராமர் கோயில் கட்டி முதல் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இந்த ராமருடைய ராஜ்யத்தில் அவருடைய புகழை நம்ம ஒவ்வொரு இல்லங்கள்லையும் ஒலிக்க செய்யணும். ஏன்னா ஒரு ராமாயணம் படித்தவங்க வந்து பெண் மேலே ஆசைப்பட மாட்டாங்க, மகாபாரதம் படித்தவங்க வந்து மண் மேலே ஆசைப்பட மாட்டாங்க. நம்மளுடைய மிகப்பெரிய 2 இதிகாசங்களும் மறக்கடிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா நம்ம படிக்கிறதில்ல, நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறதும் இல்லை. இன்றைக்கி நிறைய இடங்களில் நீங்கள் பாருங்கள், ஒரு பத்திரிக்கை திறந்தால் கூட அந்த பத்திரிகையில் ஒரு சவுட்டடி மண்ணுக்காக சண்டை போட்டு அண்ணன் தம்பி தகராறு, பகை பிரச்சனையில் வெட்டு, கொலை இது நடக்குது. இதனால் 2 குடும்பம்தான் பாதிக்கப்படுது, ஒரு குடும்பம் மட்டும் இல்லை, 2 குடும்பமுமே பாதிக்கப்படுது. ஏன்னா ஒரு ஆள் கொலை பண்ணுறாரு, அவர் இறந்து அவருடைய குடும்பம் பாதிக்கப்படுது. இவர் கொலை பண்ணவர் என்ன வீட்டில் வெளியே விட்டா வச்சுருப்பாங்க? இல்லை, இவர் அரெஸ்ட் பண்ணுவாங்க, இவர் சிறையில் இருப்பார். அதனால் இவங்க குடும்பம் பாதிக்கப்படுது. இதனால 2 குடும்பமுமே பாதிக்கப்படுது. இதை வந்து இது நடக்கிறதுக்கு என்ன காரணம்னா, நமக்கு மகாபாரதம் நம்ம தெரிஞ்சிக்காததுனால தான். நம்ம மகாபாரதம் வந்து மண்ணுனால தான் நடந்தது, மண்ணாசையினால் தான் மகாபாரத யுத்தமே நடந்தது, மண்ணாசையினால தான். அதே மாதிரி ஒரு இப்போ பத்திரிக்கையை திறந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், டிவியாக இருக்கட்டும், பத்திரிக்கையாக இருக்கட்டும், ஒரு ஊர் நம்ம ஊருக்குள்ளே இருக்கட்டும், கிராமமாக இருக்கட்டும், பக்கத்து வீடாக இருக்கட்டும், எல்லா இடமுமே இப்போது சகஜமாக நடக்குது. பெண்ணை வந்து வயசானவியலை கூட தூக்கிட்டு போய் கற்பழிச்சிடுறாங்க. இது வந்து சகஜமாக நடந்துகிட்ருக்கு. இதுக்கு காரணம் என்ன? பிள்ளைங்க சுதந்திரமாக வெளியே நடக்க முடியலை, இந்த மாதிரி நம்ம சூழ்நிலைகள் போயிட்டுருக்கு. இதுக்கு காரணம் என்ன? ராமாயணம் படிக்காதது தான் குற்றம். ஏன்னா ராமனுடைய மனைவி சீதாதேவியே ராவணன் கடத்திட்டு போகிறாரு. இதனால் இலங்கையே அழியுது. இதுக்கு காரணம் என்ன? பெண் மேல் கொண்ட ஆசை. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்? பெண்ணாசையால் ராவணன் கெட்டான், மண்ணாசையால் துரியோதனன் கெட்டான். இதுதான் வரலாறு. நம்ம அதனால் நம்ம குழந்தைங்களுக்கு சின்ன குழந்தையாக இருக்கும்போதே ராமாயணம் மகாபாரதம் நம்ம படித்து கொடுத்தோம்னா கண்டிப்பாக நம்ம குழந்தைங்க நல்லொழுக்கம் உள்ள குழந்தைங்களாட்டு பொறுமை, அடக்கம், அமைதி, அன்பு எல்லாத்தோடையுமே நம்ம குழந்தைங்க வளரும். குடும்பம்னா என்ன, உறவுன்னா என்ன, இன்னைக்கு நம்முடைய கலாச்சாரம் எங்கே போயிட்டுருக்கு? ஒரு விருந்தோம்பல் கிடையாது, சொந்த பந்தம் கிடையாது. எல்லா ரோட்டில் கண்டா ஹாய் பாய் அதோட முடிச்சுக்கிட்டோம். இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் எடுக்கிறோம், கல்யாண மண்டபம். என்ன பழைய காலத்தில் எல்லாருமே ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் எடுக்கிறோன்னா அந்த வீட்டில் குடும்பக்காரங்க எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கி நம்ம சொந்தத்தில் ஒருத்தங்களுக்கு கல்யாணம்னு ஒரு மாதத்துக்கு முன்னாலே நெல் அவிக்கிறதுல இருந்து, விறகு காய போடுறதுல இருந்து, பந்தல் கட்டுறதுல இருந்து எல்லாருமே குடும்பம் குடும்பமாக நின்று வேலை செய்வாங்க. அப்படி கல்யாணம் நடந்து அதுதான் கல்யாணம். இப்போ அப்படி இல்லை, மண்டபம். ஏன்னா வீட்டுக்கு வர்றதையே யாரும் விரும்புறதில்லை. இட வசதி இல்லாமல் மண்டபத்தில் வைக்கிறவங்களும் இருக்காங்க, இட வசதி இருந்தும் மண்டபத்தில் வைக்கிறவங்க இருக்கிறாங்க. ஏன்னா வீட்டுக்கு வர்றதே யாருமே விரும்புகிறாங்க இல்லை. இதுதான் இன்னைக்கு நம்முடைய கலாச்சாரம், நாகரிகம் இந்த அளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நம்ம எங்கேயுமே மண்டபத்தில் கண்டா ஹாய் பாய். இனி வந்து பத்திரிக்கை இப்போ இது வரைக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நிறைய இடங்கள்ல வந்து இப்போ என்ன ஆயிட்டுனாக்கி வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டுறாங்க. பத்திரிக்கை வாட்ஸ்அப்பில் போட்டு இப்படி ஃபங்க்ஷன் வந்துருங்க அப்படிங்கிறாங்க. அதாவது ரொம்ப மாச்ச பிடிக்க தொடங்கியாச்சு. பத்திரிக்கை கூட வீட்டில் கொண்டு கொடுக்கக்கூடாத அளவுக்கு போயிட்டுருக்கு காலம். எது என்னன்னு சொல்ல, டெக்னாலஜி முன்னேற்றம்னு சொல்லுவாங்க, அப்படி போயிட்டுருக்கு ரொம்ப. அதனால் சொந்த பந்தம் உறவு முறைகள் எல்லாமே போயிட்டு. ஆனால் நம்ம அந்த கலாச்சாரத்தை கட்டி காக்கணும். பாரத நாட்டுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. பாரத நாடு ஒரு பழம்பெரும் நாடு. எல்லா நாடுகளுக்கும் ஒரு தாய், குரு. இப்படிப்பட்ட நம்முடைய பாரத நாட்டு கலாச்சாரம் எங்கே போயிட்டுருக்கு? எல்லாம் ஹாய் பாயோட போயிட்டுருக்கு. அதனால் ஒரு ராமாயணம் மகாபாரதம் குடும்பம்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சு நம்ம குழந்தைகளை இனி வரக்கூடிய சந்ததிகளை உருவாக்குறதுக்கு நிச்சயமாக நமக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம பிள்ளைங்க மட்டும் இல்லை, நம்மளும் படிக்கணும். ராமாயணம் மகாபாரதம் படிக்கணும். நம்முடைய இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாத்தையும் படிக்கணும். படித்தோன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்முடைய குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்க. ஒரு அம்மா அப்பா 2 பிள்ளைங்க. தாய் தகப்பனுக்கு, பெத்த தாய் தகப்பனுக்கு கூட யாருமே சாப்பாடு போடுறதில்ல. கல்யாணம் பண்ணோன்னே நம்ம தனி குடித்தனம் போகணும். இதைத்தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அது அந்த வரக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் சரி, இது நிறைய இடங்கள்ல நிறைய நிறைய இடங்கள்ல எல்லா வீடுகள்லையும் மேக்சிமம் அதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏதோ 1-2 வீடுகளில் தான் ஜாயிண்ட் குடும்பம் இருக்குது, மற்ற மாதிரி எங்கேயுமே இல்லை. தாய் தகப்பனுக்கு ஒருபடி சாப்பாடு கொடுக்கறது கூட மடித்து இன்னைக்கு எத்தனையோ இந்த முதியோர் இல்லங்கள் இருக்குது. முதியோர் இல்லங்களில் வந்து தாய் தகப்பனை கொண்டு விட்டுறாங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு நம்ம அப்பா அம்மாவை பார்த்தாதான் நாளைக்கு நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்ப்பாங்க. நமக்கு யார் குரு? நம்ம பிள்ளைங்களுக்கு முதல் குரு தாய் தகப்பன் தான். அப்போ நம்ம அம்மா அப்பா இப்படி தானே பண்ணாங்க நம்ம தாத்தா பாட்டியை, அப்போ நம்ம அம்மா அப்பாவும் நம்ம இப்படி பண்ணலாம், இதுதானே. அதனால் கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் மாறுங்க, வயசானவங்களை பாருங்க. இது வந்து எதனால்? நம்முடைய கலாச்சாரம் நமக்கு தெரியாததுனால தான் இந்த தவறுகள் எல்லாமே நடக்குது. அதனால் நாளைக்கு ஆடி மாதம் 1ஆம் தேதி வருது. முடிந்த வரைக்கும் உங்கள் வீடுகளில் பிள்ளைங்களை பெரியவங்க பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்துருந்து ராமாயணம் படிங்க. பிள்ளைங்களுக்கு இந்த ராமனுடைய அந்த வரலாறை சொல்லி கொடுங்க. ஏன்னா ஒரு வார்த்தை சொன்னதுக்காக 14 வருடங்கள் வனவாசம் போனவராங்க ராமன். தந்தைக்கு அவ்வளவு ஒரு மரியாதை கொடுத்தாரு. ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு, அதுவும் கூட தந்தை சொல்லலை, வளர்த்த தாய் தான் சொன்னது. அதாவது அதனால் கைகேயி தான் சொல்கிறா, நீ ராமா நீ 14 வருஷம் வனவாசம் போ. அப்போ பெற்றோர்களுக்கு பிள்ளைங்க எந்த அளவு கீழ்ப்படிஞ்சு இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, எந்த பிள்ளைங்களும் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கல. இதுக்கு காரணம் நம்முடைய ஆன்மீகம் குன்றியது தான் காரணம். ஆன்மீக ஒழுக்கம் இல்லாதது தான் இதுக்கு முக்கியமான காரணம். ஒழுக்கம்தான் முக்கியம். நம்ம ஒழுக்கத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதுக்கு முக்கியமாக ராமாயணம் படித்து கொடுங்க. உங்கள் பிள்ளைங்க கூடால நீங்கள் எல்லாருமே குடும்பமாக இருந்து சாயங்காலம் வேளையில் ராமனுடைய நாமத்தை உங்கள் வீட்டில் வந்து ஒவ்வொரு காண்டமாட்டு சொல்லி கொடுக்கக்கூடிய நேரம் பிள்ளைங்களுக்கு ராமன் பட்ட கஷ்டம், சீதாதேவி பட்ட கஷ்டம் எல்லாமே தெரியும். குடும்பம்னா இப்படி பொறுமையின் சிகரம் ராமன். எப்படியோ எவ்வளவோ நம்ம குழந்தைங்க கற்றுக்கலாம். நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு மாறுதல் கிடைக்கும். நீங்களே வேணா பண்ணி பாருங்களா, முயற்சி பண்ணி பாருங்களா. முயற்சி பண்ணுறதுல தப்பு இல்லையே. அதனால் நாங்களும் நாளையிலேருந்து ராமாயணம் படிப்போம், நீங்களும் படிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை புதுசாக நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.